CSK அணியில புதிய கேப்டன் மாற்றம் இருக்குமா, அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச்ல வந்து யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சைட்ல இருந்துமே கேள்விகள் எழும்புது. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா MS Dhoni அவர்கள் கேப்டன்ஷிப் கொடுப்பாரா, அவர் சொல்றதை வந்து ருத்து கேட்கவே மாட்டேங்கிறாருங்க, அதனால தாங்க தோத்து போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா தோத்துக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற ரெக்வஸ்ட் வச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா CSK வந்து எப்போதும் இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்ட்ரகிள் இருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ஃபர்ஸ்ட் கியர் வந்து 6th கியரில் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா தோக்க வேண்டிய மேட்ச் தான். 19வது ஓவர் 20வது ஓவரில் கொண்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறாங்க. அந்த மேட்ச் மட்டும் ஹர்திக் பாண்டியா அல்லது பூம்ரா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தோத்திருக்க வேண்டியதான், இது ஹாட்ரிக் தோல்வியாக இருந்திருக்கும். மீண்டும் இப்போ ஹோமுக்கு வந்திருக்காங்க. அவங்களோட ப்ராக்டிஸ்லாம் பார்க்கும்போது அநேகமாக வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கலாம் பார்க்க முடியுது. ஜடேஜா கூட பார்த்தீங்கன்னா தண்ணி குடுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கூட தமிழில் பேசி விளாண்டுட்டு இருக்காரு. அதனால வந்து யங்ஸ்டருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு த்ரெட்டன் கண்டிப்பாகவே இருக்கு CSK management. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா டீம்லயுமே ஒரு யங்ஸ்டருக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொடுக்குறாங்க. அஸ்வினி குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருந்தோ கூட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் எடுக்கிறாரு. அங்க அசுதோஷ் சர்மா இருக்காரு, இங்க அங்கித் வர்மா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் ஆர்யா டீம்லேயே வந்து செம்மையா பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏங்க ஒரு 4-5 பிளேயருக்கு மேல வந்து பெஞ்சில் உட்கார வச்சுக்கிட்டு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு மேட்ச் கொடுத்து பாருங்களேன். ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு மேட்ச் கொடுத்து பாருங்களேன். இவங்க ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அவங்க ஃபெயிலியர் ஆனாலும் நீங்கள் அப்போ கண் காட்டலாம்ல. ஏற்கனவே இதே தியரியை தான் வச்சிருப்பீங்க, யங்ஸ்டர்கிட்ட ஸ்பார்க் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அதையும் ஏன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து கண்டிப்பாக ஒரு 1 அல்ல 2 நம்ம யங்ஸ்டர்ஸை கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ருத்ராஜ்க்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இன்ஜுரி இருந்துச்சு, எல்போ இன்ஜுரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா CSK வேற ரைஸ் ருத்ராஜ் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்டஸ் வேற போட்டிருக்காங்க. அதுலேருந்தே நம்மளுக்கு பட்ஜி என்ன சொல்லுது அப்படின்னா தலைவனை எதுவும் இந்த மேட்ச் எதுவும் வரமாட்டாரா, தோனி எதுவும் கேப்டன்சி பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. தோனிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்க, ஏங்க நீங்க தானேங்க வழி நடத்துறீங்க, ருத்ராஜ் சும்மா தானேங்க கேப்டன்சி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஐயா நான்லாம் எதுவும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேங்க, கேப்டன்சி ஃபுல் பொறுப்பும் பார்த்தீங்கன்னா அவர் தான் இருக்காரு, நான் சும்மா வந்து வழி நடத்த அந்த மாதிரி தான் பண்ணுவேன், மற்றபடி ஓவர் கொடுக்கறதுலேருந்து ஏதாச்சும் தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ருத்து தான் பண்ணுவார், என் கையில் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டாரு. அங்கே தான் நம்மளுக்கு வந்து இடிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஓவர்களை ஒரு சில டைம் வந்து ருத்ராஜ் நல்லா கொடுத்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் தப்பாக கொடுத்தாரு. போன மேட்ச் அதுக்கு சாட்சி அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங்ல வந்து நம்ம ஓவர்டனோட ஜேமி ஓவர்டனோட ஓவர் வந்து கிளி கிளின்னு கிளியும், 30 ரன்கள் போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலீல் அகமது ஓவரும் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிரும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற நூர் அகமதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக விக்கெட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில அங்கே போயிட்டு அஸ்வின் அண்ணாவை கொண்டு வருவாங்க. 10 கோடி போட்டு எடுத்திருக்கோம், அவரையும் எடுப்போமேன்னு சொல்லிட்டு அவர் ஓவர் பார்த்தீங்கன்னா கிளி கிளியும் கிளியும். இவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப தள்ளி கொண்டு போய் கொண்டு வருவார். பார்த்தீங்கன்னா வந்தோடனே நூர் அகமது விக்கெட் எடுப்பார். என்னைய பொறுத்த வரைக்கும் பவர் பிளேல அவரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அவர் ஒரு மோஸ்ட்லி பார்க்கும்போது ஃபாஸ்ட் பவுலர் தான் ரொம்பவே நம்புறாரு, ஸ்பின்னர்ஸை மோஸ்ட்லி நம்ப மாட்டேங்கிறாரு. நம்ம இவருக்கு சிவம் துபேக்கெல்லாம் பார்ட் டைம் பவுலர் ஒரு ஓவர் கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவன் என்னடா போட போறான்னு சொல்லிட்டு சுத்த பார்ப்பாங்க, திடீர்னு விக்கெட் கூட ஆகலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய ஸ்பின்னர்ஸை வந்து அவர் யூஸே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு. அதனால மேபி வந்து திரும்பி நம்ம தலை கையிலே கொடுப்போம் அப்படின்ற ஒரு முடிவுகளுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு CSK அணி நிர்வாகம் எடுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்களுமே அடிபட்டு இருக்கு. அது எந்த அளவு பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மீண்டும் தலை அவர்களே கொடுத்தாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக தான் இருக்கு. ஏன்னா இன்னுமே அவர் ஃபிட்டாக தான் இருக்காரு. செகண்ட்ல பார்த்தீங்கன்னா இதை விக்கெட் அடிச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. அப்படினால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் கொடுத்தாலுமே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஓவராலாக ஐபிஎல்ல இருக்க எல்லா டீமும் பார்க்கும்போது ரஹானே மட்டும்தான் வந்து ஒரு முன்னாடி இருந்த ஒரு ஆளாக இருக்காரு. மற்றபடி பார்க்கும்போது யங் கேப்டன் எல்லாமே வந்து கலக்கிட்டு தான் இருக்காங்க. திரும்பி மீண்டும் தோனி கையில போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெல்லி கூட நடக்க போற மேட்ச்ல என்னைய பொறுத்த வரைக்கும் பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு எழுதி வச்சிருக்கேன். அதுபடி இருந்துச்சு அப்படின்னா நானே சொல்றேன், ஷோர் ஷார்ட்டா வின்னு. அந்த பிளேயிங் 11 என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓப்பனிங் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டெவன் கான்வே, ருத்ராஜ் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவே வரட்டும். ஒன் டவுன் கூட பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் வரட்டும். அப்புறமேட்டு சிவம் துபே, விஜய் சங்கர். அந்த 6வது பிளேஸ் இருக்குல்ல, அதுல பார்த்தீங்கன்னா தமிழக வீரர்களா இருக்கட்டும், அதாவது யங் பிளேயர் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். அந்த பேடி அந்த தம்பியா இருக்கலாம், அதை அடுத்து சித்தார்த்தா இருக்கலாம், ராமகிருஷ்ணா கோஷா இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு யங் பிளேயருக்கு அந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க சைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரச்சின், நம்ம ரவீந்திர ஜடேஜா, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா MS Dhoni அவர்கள், அப்புறமேட்டு அனுகுல் கம்போஜ். இந்த ஒரு இடத்துல மட்டும் நான் வந்து ஆஷை நான் விட்டுருக்கேன். ஏன்னா அவருக்கு வந்து ஆல்ரெடி பவுலர்ஸாக வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நூர் அகமது இருக்காரு, நம்ம வந்து ஜடேஜா இருக்காரு, பார்ட் டைமா சிவம் துபே கூட போடுவார். இவ்வளோ ஸ்பின் ஆப்ஷன் இருக்கும்போது அவர் எதுக்கு வந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்னால ஒரு மேட்ச் உட்கார வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிக்கிறேன். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அப்புறமேட்டு அனுகுல் கம்போச்சை கொண்டு வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓவரே பார்த்தீங்கன்னா கலீல் அகமது போட்டால் ரெண்டாவது ஓவரே அவர்கிட்ட நம்பி கொடுக்கலாம், சூப்பராகவே போடுவார். அப்புறமேட்டு நூர் அகமது, மதீஷா பத்திரானா இவங்களை வந்து கொண்டு வரலாம். இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா கலீல் அகமதை கொண்டு வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 12 பிளேயர் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தோணுது கன்னா இருக்கு. இதுபடி போனாங்க அப்படின்னா ஷோர் ஷாட்டாக பார்த்தீங்கன்னா வின் ஆயிடுவாங்க.
ஓவர்ஸும் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலீல் அகமது வந்து ஃபர்ஸ்ட் தேர்டு இந்த மாதிரி வந்து பவர் பிளேல கொடுத்துடலாம். அனுகுல் கம்போஸை பார்த்தீங்கன்னா செகண்ட் தேர்டு அந்த மாதிரி கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து கண்டெயின் பண்ணுவாங்க. அது பவர் பிளேக்குள்ளே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூர் அகமது கொண்டு வந்து ஓவருமே போட வைக்கலாம். கண்டிப்பாக வந்து வேற லெவலில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவனில் போகும்போது கண்டிப்பாக வந்து CSK அணி வந்து வெற்றி யாராலையும் தடுக்க முடியாதுடா அப்படின்ற லெவல்ல இருக்கும். ஆனா அவங்க மாறா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவுமே எனக்கு இருக்கு. விஜய் சங்கருக்கு மீண்டும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நான் வந்து பிராக்டிசஸ் எல்லாம் பார்க்கும்போது அவர் வெறித்தனமா பண்ணிட்டு இருக்காரு. இவங்க மீண்டும் வந்து டெவன் கான்வே கொண்டு வரதுக்கு பதிலாக வந்து மீண்டும் திருப்பாத்திக்கு வந்து இல்லைங்க ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கொண்டு வருவாங்க. அது இல்லாமல் திரும்பியும் வந்து அஸ்வின் அவர்கள் இருப்பாங்க. தமிழக பிளேயர் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஹாட்ரிக் தோல்வி தான் என்னைய பொறுத்த வரைக்கும் நடக்கும். சொந்த மண்ணில் மீண்டும் தோத்தாங்க அப்படின்னா வேற லெவல்ல கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. இதுல எனக்கு என்னன்னா மேட்ச் முடிஞ்சோடனே வந்து ருத்ராஜ் பேசுற விஷயங்கள் தான் ரொம்ப ட்ரோல் ஆகுது. 6 ரன்ல தானே தோத்தோம், 50 ரன் வித்தியாசத்துல தானே தோத்தோம், விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்பிடண்டா சொல்லலாம். ஏன்னா இவரும் ஜெயிச்ச மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. அதுதான் வந்து வந்து ரொம்ப ட்ரோல் மெட்டீரியல் ஆகுது. ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி போன மேட்ச் எல்லாம் வந்து ரொம்பவே வந்து செஞ்சு விட்டாங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு ஒரு ஆக்சிலரேட்டர் பண்ணணும், அது பண்ணவே இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து தோல்வியில கொண்டு போய் முடிச்சு விட்டாங்க. ஜேமி ஓவர்டன்னா நீங்க வந்து அவர் பவர் பிளேல ஓவரை கொடுத்தீங்க, ஓவர் கிழிஞ்சு போச்சு. அதனால பாத்தீங்கன்னா அவரை வந்து ஜடேஜாக்கு முன்னாடி நீங்க கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவர் வந்து சிக்ஸ் அடிச்சாரு. ஒரு 2-3 சிக்ஸ் அடிச்சா அவர் ஜெயிக்க கூட வச்சிருப்பாரு. இவரை பாத்தீங்கன்னா எங்கிட்டோ 9th டவுனுக்கு மேல கொண்டு வந்து வரீங்க. தோனி அவர்களால எப்படி ஒரு சிக்ஸ் ஒரு 4 அடிச்சு போதுமா, ஜெயிக்க வைக்க முடியாது. அதனால வந்து நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு புத்துயிர் பெற்று நம்ம CSK அணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ரசிகருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கும், உங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.